Welcome to எங்கே போகிறோம் vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான ஆள். இவர் இல்லைன்னா நம்ம சேனலுக்கு வீடியோவே கிடையாது.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
நம்ம பாலாஜியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அவரே சொல்லுவார். சொல்லுங்கள் எதுக்கு?
ஹாம்ஸ்டர் கேட்டுகிட்டே இருந்தேன்.
எலிக்குட்டி
ஹாம்ஸ்டர் வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க.
ஹாம்ஸ்டர் வாங்குறக்காண்டி வந்திருக்கோம். ஸோ வழக்கம் போல் மைக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. எல்லா வீடியோலும் மாதிரி இந்த வீடியோலையும் ஆடியோ சரியாக பிக்கப் இருக்காது, அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. ஆமாம் ப்ரோ, என்ன ஹாம்ஸ்டரில் நிறையா டைப்ஸ் இருக்கும். ஏதோ ஒரு பன்னெண்டு டைப் பார்த்தேன் நான்.
நம்ம வச்சிருக்கிறது வந்து ஹாம்ஸ்டரில் டுவார்ஃப் ஹாம்ஸ்டர் வச்சுருக்கோம்.
டுவார்ஃபு.
ஜெர்பில்ஸ் வச்சுருக்கேன்.
ம் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அது ஜெர்பில்ன்றது வந்து பின்னாடி வால் இருக்கும் அதுக்கு.
ம்
ஜெர்பில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் உயிர் வாழும்.
ம்
டுவார்ஃப் ஹாம்ஸ்டர்ன்றது வந்து ரெண்டுலேருந்து மூணு வருஷம் தான் உயிர் வாழும்.
ஓ, ஏழு வருஷம் அது இருக்குமா?
ஏழு வருஷத்துக்கும் ஜெர்பில் விலை கூட, டுவார்ஃப் ஹாம்ஸ்டர் விலை கம்மி.
சரி சரி.
இதில் சிரியன் ஹாம்ஸ்டர் இருக்குது, அதுவும் ரெண்டுலேருந்து மூணு வருஷம் தான் இருக்கும்.
ஆ
அதுவும் கொஞ்சம் ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்கும். டுவார்ஃபில் தான் இருக்கிறதுல மெயின்டெனன்ஸே கிடையாது, Zero maintenance.
கம்மி.
அப்படியே ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா வத வதன்னு குட்டி போட்டே இருக்கும்.
குட்டி போட்டுக்கிட்டே
சாப்பாடு மட்டும் போட்டால் போதும் அதுக்கு.
சாப்பாடு, கேரட்டு, வேற என்னது
கேரட் போடலாம். ஆ சிட்ரஸ் கண்டென்ட் இல்லாத எல்லா பொருளும் போடலாம்.
ஃபுட்டு.
நட்ஸு போடலாம்.
ம்
ரொம்ப சுகராகவும் போடக்கூடாது. நட்ஸு போடலாம். இந்த கேப்சிகம், கேரட்டு, குக்கும்பர் இந்த மாதிரி எல்லாம் போடலாம்.
எங்கள் வீட்டில் எனக்கு நட்ஸும் வாங்கி தர மாட்டாங்க. இது இதை சொல்லி ஒரு காரணமாக காட்டி வாங்கிட வேண்டியதான்.
ஆனால் வந்து இந்த டுவார்ஃப் ஹாம்ஸ்டர் என்னன்னா, சிரியன் ஹாம்ஸ்டர் வந்து நீ கை விட்ட கையில் தூக்கலாம், ஜெர்பிலையும் கையில் தூக்கலாம்.
ம் ம் ம்
டுவார்ஃப் ஹாம்ஸ்டர் கையில் எடுக்க முடியாது, ஒரு சில நேரம் கடிச்சிரும். ஆனால் அது கையில் வந்து சாப்பாடு ஸ்மெல் ஏதாவது வந்துச்சுன்னா அது சாப்பாடுன்னு நினச்சி கடிச்சிரும்.
ஓ
மற்றபடி அது கடிக்கணும்னு நினச்சி அதை கடிக்கிறது கிடையாது.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
ஜெர்பிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூம் வந்து யாரும் போக்குவரத்து இல்லாத ரூமில் வச்சு தான் அது குட்டி போடும். ரொம்ப போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா அதுவும் குட்டி போடாது.
ம் ம் சரி சரி.
இந்த டுவார்ஃபு தான் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ எங்கே வச்சுருந்தாலும் அது குட்டி போட்டே இருக்கும்.
நம்ம நம்ம ஊருக்கு செட்டா மாதிரி.
அதனால தான் நான் டுவார்ஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டுவார்ஃப் ஹாம்ஸ்டர் தான் நிறையா வச்சுருக்கேன் நான்.
சரி சரி சரி. ஏன் ப்ரோ இது பழக்கினாலும் இது கடிக்க தான் செய்வாங்களா?
இல்லை பழக்குனா கடிக்காது.
ம்
என்கிட்ட நிறையா இருக்கிறனால எதுவும் பழக்க முடியல என்னால்.
இது இதுதான் இதுவா வால் இருக்குது?
இல்லை இது வால் இல்லாதது டுவார்ஃப் ஹாம்ஸ்டர்.
என்ன பின்னாடி வால் இருக்கு ப்ரோ.
சின்ன வால் தான் இருக்கும் அதுக்கு.
வெளியில குதிக்க மாட்டாங்களா? இவங்க கடிக்க மாட்டாங்களா?
ஆ இது கடிக்காது,
பயமா இருக்கு லைட்டா.
கடிக்காது.
அது பாட்டு உங்கள் ஸ்கின்னு கடிக்காம கடிச்சிச்சு.
இதுக்கு வந்து வால் இருக்கும்.
இது அணில் மாதிரியே இருக்கு லைட்டா.
ஆமாம், அணில் மாதிரி இருக்கும் பாரு.
ஆத்தாடி, என்ன வைப்ரேட் ஆகுது? ஏ கடிச்சு கடிச்சு வச்சிடாதா?
இங்கே வேறு
இவன் நடுங்கிறதா இல்லை எனக்கு நடுங்கிறதா?
இல்லை, அவன்
இது இது வந்து என்னது? இது ஜெர்பிலா?
இது ஜெர்பில்.
ஓகே. இங்கே கீழே தூக்குறேன். இது இது டுவார்ஃபா?
அதுவும் ஜெர்பில் தான். அதுக்கு வால் கட் ஆயிடுச்சு.
என்ன இது வால் குட்டியாக இருக்கு.
அது பிறக்கும் போதே அதுக்கு வால் கட் ஆயிடுச்சு.
மெயில் எது ஃபீமேல் எதுன்னு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
இந்த டெஸ்டிஸ் வந்து நீட்டிகிட்டு இருக்கும், தெரியுதா? பின்னாடி பின்னாடி அந்த பின்னாடி போர்ஷனே பெருசாக இருக்கும், பேக் போர்ஷனே பெருசாக இருக்கும், தெரியுதா?
ஓகே ஓகே. ம் ஆமாம் ஆமாம்.
இந்த பேக் போர்ஷன் பெருசாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ஃபீமேலு. பின்னாடி பாரு, அந்த பின்னாடி பெருசாக இருக்காது.
குட்டியாக இருக்கு.
அந்த மாதிரி போட்டுறதும் டைட்டாக போட்டக்கூடாது. டைட் பண்ண நான் சொல்கிறேன்.
அவ்வளோதானா?
ஆ அவ்வளோலாம் இல்லை, அவ்வளோதான். இல்லை சும்மா வாயில் வைப்பா, அந்த மூக்கை வைப்பாங்க, எல்லாம் தண்ணி வந்துடும். ஸோ அவங்க தெரிஞ்சிடும், தண்ணி வருதுன்னு தெரிஞ்சிடும்.
அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும். ரைட்டு ரைட்டு நண்பர்களே, புதுசாக அங்கே பார்த்துக்கோங்க. கருவண்டு மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க புழுக்க மாதிரி. நீங்கள் பெருசானதுக்கப்புறம் அதை தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். முதல்ல அதை போய் எங்கள் அம்மாட்ட காமிச்சு வீட்டில் வேறு என்ன சொல்லலை, என்ன சொல்ல வராங்களோ. ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு அம்மாவுக்கு தெரியாது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் காட்டுறோம். அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் ஹாம்ஸ்டர். அதுக்கு முன்னாடி இதையா வச்சு மூடணும். என் பழைய டிஷர்ட்டை வச்சு மூடி விட்டேன். பழைய டிஷர்ட்டில் புது டிஷர்ட் தான். டிஷர்ட்டை வச்சு மூடியாச்சு. அம்மாட்ட போய் முதல்ல இதை காட்டணும். ஆ என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னடா இந்த கேம் விளாண்டு என்ன பண்ண?
கல்லை கிட்டா குட்டிச்சவரு
ஆமா, நேரம் போக மாட்டுக்கு. என்ன பண்ண?
நேரம் எதுக்கு போகணும்?
நம்ம தான் நேரத்தை போக வைக்கணும்.
சரி இங்கே வரு.
அதாச்சும் விளாண்டு. என்னது என்னடா துணியை எப்படி போட்டுக்கிட்டு இருக்க?
இறந்திடவா நீ பிறந்தாய்.
துவைச்ச துணி கை வலிக்க துவைச்சு வான் டிஷர்ட்ல கார்த்தி கலர் மாதிரி.
ஏன் ஏன் டிஷர்ட் தான் இப்ப கை கையை வச்சு துவச்ச கையா காமி.
இதா இது எப்படி?
வாஷிங் மிஷின் என்ன பண்ணுது?
அது இப்பெல்லாம் வாங்கினது. இதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி இந்த டிஷர்ட் வாங்கல சரியா?
இது என்னது?
சொல்லு.
கேக்கா?
ஆமா, எப்ப பாரு இந்த இது
இல்ல ஐஸ்கிரீம் எனக்கு பிடிச்சதா? இல்ல இப்ப சஸ் நான் மாடியில இருக்காங்க அம்மா.
என்னைக்காவது ஒரு நாள் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து நீ அதை வச்சு நீ சாப்பிடுறியான்னு கேட்டிருக்கியா?
அது எனக்கு பிடிச்சத நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
இது இந்த இது என்னன்னு கரெக்டா சொன்னா நீ நீ கரெக்டா சொல்லிட்டேன்னா உனக்கு ஐஸ்கிரீம்.
அது என்னது? என்னது?
நீ தப்பா சொல்லிட்டேன்னா நாளைக்கு புளிக்குழம்பு வைக்க கூடாது, சாம்பார் வைக்கணும்.
நாளைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை சுண்டல் ரசம்.
ரசமா? புதன்கிழமை தானே ரசம் இப்ப.
ஆஹா, வியாழக்கிழமை தான் சுண்டல் ரசம் கிரேவி. சரி, இது என்னது?
சரி சரி சுண்டல்.
மொத அந்த இதுக்கு வருவோம். என்னது?
ஆ சரி சொல்லு. சுண்டல் வைக்க கூடாது, காலிஃபிளவர் போச்சுக்க.
திறந்து கம்மி, திறந்து கம்மி.
திறந்துலாம் காமிக்க கரெக்டா சொல்லு.
குருவி, குட்டி குருவி.
குட்டி குருவினா நேரம் கத்தி இருக்குமே, கத்தல
கத்தாம இருக்குமோ என்னமோ இந்த குருவி. அது காது கக்காத குருவியா இருக்கும்.
சொல்லு, கரெக்டா சொல்லு. அதே கதை குருவியா?
ஆமா, அதான் கத்தாது.
நான் எதுக்கு செவிட்டு குருவியை வாங்கிட்டு வரணும்? சிரிக்காதவா. பயிரோனா யாருன்னு யோசிக்கிறியா?
முயலா? முயலா? குட்டி முயலா? இப்பதான் குட்டியா வாங்கிருக்கியா?
இல்ல இல்ல
ஆஹ், எலி.
எலி
கரெக்ட். எலிய புடிச்சு எவனாச்சும் வரப்பானா? வெள்ளை எலியா?
இல்ல, இங்க வரு.
ஆய், அழகா இருக்குடே தம்பி. கடிக்குமோ?
இந்த இந்த எலிக்கு வால்லாம் கிடையாது. இது எலியே கிடையாது ஆக்சுவலா.
ஆனா தாவி குதிச்சிடாம. எலி கிடையாதா?
குதிக்காது,
எலி மாதிரி தான் இருக்குல்ல தம்பி.
எலி இல்ல. இது வந்து இது பேர் வந்து ஹாம்ஸ்டர்னு சொல்லுவாங்க. கை
இந்தா ஓ நீனே தர வேண்டாம், நானே திங்கன்னு அது திங்குது.
இதுக்கு பேர் வந்து இதுக்கு இதுக்கு பேர் வந்து டுவார்ஃப்.
குளோர்ஃபா டிராஃப் டிராஃப்
டுவார்ஃப் டுவார்ஃப் டுவார்ஃப்.
மண்ணை போட்டு மூடிடுமாமே, என் பேரை கூட ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறேன்.
டுவார்ஃப்.
டீ என்னடா இது, யாரா நீங்க?
இந்த கலர் தான் இருக்கும்.
நீ வெளியே விடுங்கடா.
அது தெரியல, அது குட்டி போட்டாதான் தெரியும்.
ஆனா ஒயிட் கலர் பாத்துருக்கேன். எங்க தெரியுமா? இது எக்கோ பார்க்கா.
சரி, இதை நான் வளர்க்க போறேன்.
எதுக்கு ஒன்னே வளர்க்குறது தின்றதுக்கு, அதுக்கே தீவனம் போட வேண்டியது. இதுக்கு தீவனம் வாங்கி கா காசை கறியாக்குவா?
அம்மா நான் சும்மா இல்லடா.
நாற்பது ரூபா தான். அதுக்கே ஒரு ரெண்டு மாசத்துக்கு தான் வரும். அந்த தினைய போட்டா அது பாட்டு சொல்லிட்டு உட்காரும். சரிம்மா, ரொம்ப நேரம் வச்சு காப்பி போடுதுமா.
ஆ பா, நானே டயர்ட் ஆயிட்ட பேசி, இதுல வேற காப்பி வேணும் கேக்கா. அப்பதான் போட்ட பழைய காப்பி இருக்கு, குடி, எல்லாம் போட்டு குடி. நான் இங்க விளையாடுறேன்.